வணக்கம். தென்றலோடாடும் நாணலே, அத்தியாயம் ஏழு. அன்று சனிக்கிழமை என்பதால் டவுனிலிருந்து முந்தின நாளே தன் சொந்த ஊருக்கு வந்திருந்தார் விஜயரூபனின் தந்தை பரமசிவம். ஓய்வாக வீட்டின் வெளியே இருந்த மரத்தடியில் இருக்கையில் அமர்ந்து பேப்பர் படித்துக் கொண்டிருந்தார். வார கடைசி நாள் என்று கூட பாராது வேலையாட்கள் வேலை செய்து கொண்டிருக்க பரமசிவத்தின் முன் வந்து நின்றார் அந்த வீட்டின் கணக்கு பிள்ளை. வாங்க கணக்கு, என்ன விஷயம்? பேப்பரை மடித்தவாறே கேட்க, ஐயா வார கடைசி, எஜமானி அம்மா கிட்ட எல்லா கணக்கும் சொல்லி பணத்தை தரணும், அதான் ஐயா வந்தேன். அம்மா டவுனுக்கு போயிருக்காங்களாமே, வர ராத்திரி ஆகும்னு சொன்னாங்க. ஆமா கணக்கு, அவளோட தூரத்து சொந்தம் யாருக்கும் இன்னைக்கு கல்யாணமா, அது சரி இருக்கட்டும், கூட நான் பாக்குறேன் என்க. ஒரு நொடி தயங்கியவர் பின் கையில் இருந்த நோட்டினையும் பையில் இருந்த பணத்தையும் எடுத்து கொடுத்தார். என்ன கணக்கு, நான் பார்க்க கூடாதா என்ன? ஐயோ ஐயா, அப்படியெல்லாம் இல்லை, உங்களுக்கு என்னென்ன இருக்குன்னு தெரியாதுல்ல ஐயா, அதான் யோசிச்சேன். தயங்கிக் கொண்டு அந்த கணக்கு பிள்ளை உரைத்தார். கணக்கு, நீர் ஒரு விஷயத்த மறந்துட்டீரு போல. நான் இந்த பஞ்சாயத்து எம்எல்ஏ வேலையில ஒரு பத்து வருஷமா தான் இருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் தான் இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். மன்னிச்சிருங்க ஐயா. இருக்கட்டும், என்ன பண்ண, நமக்கு எப்பவும் வெளி வேலையா இருக்குல்ல. அதுவும் இல்லாம நம்மளை விட உங்க எஜமானி அம்மா சொல்லுக்குத்தானே நீங்க எல்லாரும் பயந்து கட்டுப்படுறீங்க. பேசியவாறே கணக்குகளை பார்த்து கொண்டிருந்தார். என்னய்யா, இப்ப இந்த ஊர்ல எல்லா வசதியும் இருக்குன்னா அது உங்களால மட்டும்தானே ஐயா? சரி, தேங்காய் பத்தாயிரம், கொய்யா மூவாயிரம், வாழை ஆறாயிரம், கோழி பண்ணை மாசக்கணக்கு முப்பதாயிரம், பால் கணக்கு இந்த வாரம் எட்டாயிரம், இப்படி வரவு செலவு கூலி வேலை சம்பளம் எல்லாம் சரியாதான் இருக்கு. ஆனா தேங்காய் எவ்வளோ ரூபான்னு மட்டும் எழுதிருக்கே தவிர எத்தனை லோடுன்னு எழுதல. அதே மாதிரி தான் கொய்யா வாழையும் எழுதியிருக்க. சரி, எத்தனை லிட்டர் அந்த கணக்கு எங்க பால் கணக்கு எங்க? ஐயா மன்னிச்சிருங்க, நான் முன்னாடி அப்படித்தான் ஏன் எழுதிக்கிட்டு இருந்தேன். எஜமானியான தான் எனக்கு எவ்வளோ பணம் மட்டும் வந்ததை சொன்னா போதும்னு சொன்னாங்க, அதான் அவங்களே சொல்லிட்டாங்களா? அப்ப சரி, எல்லாரும் அவங்க பேச்சையே கேட்டு பண்ணுங்க எங்க. கோபத்துடன் கூறுகிறாரா அல்லது யதார்த்தமாக கூறுகிறாரா என்பதை அறிய முடியாது தடுமாறினார் எதிரே இருந்த கணக்கு பிள்ளை. ஐயா அது தயங்கி கொண்டு எதையோ கூற வர அதே நேரம் வீட்டிலிருந்து வெளியே வந்த விஜயரூபன் அவர்களை நோக்கி வந்தான். என்ன கணக்கு, இன்னைக்கு வரவு செலவு எல்லாம் எங்க அப்பா கிட்டயா? சரி, எனக்கு ஒரு ஐயாயிரம் வேணும், எடுத்துக்கிறேன், எங்க அம்மா கிட்ட சொல்லிருங்க என்றவாறு நோட்டில் மேலிருந்த கணக்கு பிள்ளை கொடுத்த பணத்திலிருந்து தேவையானது எடுத்துக்கொண்டு சென்றான். டேய் நில்லடா, எங்கடா போற? பெற்றவன் தான் ஒருவன் இருக்க தன்னிடம் ஒரு வார்த்தை கூட கேட்காதது எடுத்துக்கொண்டு செல்லவே கோபத்துடன் கேட்டார்.
இது என்ன கேள்வி, பண்ண வீட்டுக்கு தான் கூறியவாறு தன் புல்லட்டை எடுத்துக்கொண்டு கிளம்பினான் விஜயரூபன். கணக்கு இங்க என்னதான் நடக்குது? இது மாதிரி உங்ககிட்ட எத்தனை தடவை பணம் வாங்கியிருக்கான்? உங்க எஜமானி அம்மாவுக்கு தெரியும்னு சொல்றானே, உண்மையாவா? ஆமா ஐயா, தம்பி என்கிட்ட அடிக்கடி வாங்கிட்டு போகும். நானும் எஜமானி அம்மா கிட்ட சொல்லிடுவேன். எத்தனை நாளா இது நடக்குது? ஆமா, அவனுக்கு அப்படி என்ன செலவு? ஐயா அது வந்து தயங்கி கொண்டு நிற்க. என்ன கணக்கு சொல்லும்? அப்படிதான் என்னதான் பண்றான் அவன்? தம்பி முன்ன மாதிரி இல்ல, எல்லாம் அந்த தனி பையன் கூட சேர்ந்துக்கிட்டு தினமும் ராத்திரி ஒரே குடிதான் ஐயா. அம்மா கிட்ட யாராவது சொன்னாலும் பெரிய வீட்டு பையன் அப்படித்தான் இருப்பான், என் மகனை யாராவது குற்றம் சொன்னீங்கன்னா அப்புறம் உங்க ஊருக்குள்ள பிழைக்கவே முடியாதுன்னு சொல்லி மிரட்டி வச்சிடுறாங்க. அதுக்கு பயந்துக்கிட்டு தான் உங்களுக்கு விஷயம் தெரியாம பாத்துக்கிட்டு இருந்தோம் ஐயா. இப்ப கூட நான் சொன்னது தம்பியோட வாழ்க்கை வீணாயிடக்கூடாதுன்னு தான் ஐயா. தயங்கி கொண்டு பரமசிவத்திற்கு மட்டும் கேட்குமாறு கூறினார் அந்த கணக்கு பிள்ளை. எல்லாம் உங்க எஜமானி அம்மா கொடுக்குற இடம். சரி கணக்கு, நம்ம ஆளுகளை விட்டு இன்னும் ரெண்டு நாள்ல இவன் என்னெல்லாம் தினமும் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொல்லுங்க. இதுக்கு நான் ஒரு முடிவு கட்டுறேன். ஐயா சொல்றேன், தப்பா நினைச்சுக்கிடாதீங்க. நம்ம தம்பிக்கு வேற இருபத்தி ஏழு வயசுக்கு மேல ஆயிடுச்சு. ஒரு கல்யாணம் பண்ணி குடும்ப குட்டின்னு வந்தா ஒரு பிடிப்பு வந்த மாதிரி இருக்கும்ல. நீ சொல்றதும் சரிதான் கணக்கு. ஆனா இவனுக்கு எவன் பொண்ணு தருவான்னு சொல்லுங்க? பாக்குறதுக்கே ரவுடி மாதிரி இருக்கான், இதுல குடிகாரன் வேற. எல்லாம் என்ன சொல்லணும், வெளி வேலைன்னு போனது என் தப்பு தான். ஐயா அதான் உங்க மச்சின மகன் பொண்ணு இருக்குல்ல, நம்ம தம்பி மாதிரி அதுவும் நல்லா படிச்சிருக்குல்லையா. நீ சொல்றது சரிதான், ஆனா அதுக்கு உங்க எஜமானி அம்மா ஒத்துக்கணுமே. சரி என்னமோ விடு, இப்ப என்ன நடக்குன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சுல. இனிமே எனக்கு முக்கியமான வேலையே இதுதான். நீ இந்த பணத்தை பேங்க்ல போட்டு நான் பாத்துக்கிறேன் என்றவாறு மகன் மற்றும் மனைவியின் மீதுள்ள கோபத்தின் தன் வீட்டுக்குள் நுழைந்தார். கடவுளே, இதுக்கப்புறம் நாள் இந்த வீட்டை நல்லபடியா ஆட்டி படைக்க ஒரு மக மருமக வரட்டும்பா வேண்டியவாறு தன் வேலையை பார்க்க சென்றார் கணக்கு பிள்ளை. ஆனால் அங்கிருந்த அனைவரும் அறியாத ஒரு விஷயத்தை அந்த நொடி கணக்கு பிள்ளை மறந்தார். மருமகள் என்ன மருமகள், கட்டிய கணவனை கூட தான் ஆளும் இந்த ராஜ்யத்தின் குறுக்கே ராஜயோகேஸ்வரி வரவிட மாட்டார் என்பதை மறந்திருந்தார். அன்றிரவு வெகுநேரம் ஆகியும் வீட்டுக்கு வராத தன் மகனை பற்றி யோசித்தவர் தங்களின் அறைக்குள் இடுப்பில் கொத்துச்சாவி ஓசை கேட்க உள்ளே நுழைந்த மனைவியை கண்டார். நீங்க இன்னும் தூங்கலையா மாமா? காலையில இருந்து சும்மா தானே இருந்தேன், அதான் தூக்கம் வரல. ஆமா, கல்யாணம் நல்லபடியா சிறப்பா முடிஞ்சதா? நல்லபடியா நம்ம வீட்டு தலைமையில முடிஞ்சது. உன் தலைமையிலன்னு சொல்லு மனதிற்குள் நினைத்தவர், ஆமா எங்க நம்ம விஜயனை காணும், ராத்திரி சாப்பிடும் போது கூட வரலையே யோசனையாக முகத்தை வைத்து கொண்டு கேட்க, எங்க அவன் என்ன சின்ன பையனா தேட இளவாட்டம், எங்கேயாவது வெளியே படத்துக்கிடத்துக்கு போயிருப்பான். சரி, அவனுக்கு ஏன் நம்ம ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்க கூடாது என்க.
அவர் கேட்டதும் தான் தாமதம். அடுத்த நொடி தன் கணவனின் முன்னே வந்து அமர்ந்தார் ராஜயோகேஸ்வரி. நான் கூட உங்ககிட்ட இதை பத்தி பேசணுன்னே இருந்தேன். இப்பதான் உங்களுக்கு பிள்ளைங்கிற ஞாபகமே வந்திருக்கு. சரி, என்ன விஷயம்னு முதல்ல சொல்லு. ஏங்க, நம்ம பக்கத்து ஊரு பொன்னையா, அதாங்க கவுன்சிலரு, அவங்க மக ஏதோ கவர்மெண்ட் உத்தியோகம் பாக்குதான். நம்ம அளவுக்கு அவங்களுக்கும் வசதி இருக்கு. மொத்த பொண்ணு தானா, எப்படியும் இரநூறு சவரன் கிட்ட போடுவாங்க. நீங்க என்ன சொல்றீங்க? ஏண்டி, நமக்கு இருக்கிறது ஒரு பையன்தான், அவனுக்கு நம்ம சம்பாரிச்சு வச்சதே போதுமேடி. அதை கேட்டு கோபத்துடன் எழுந்தவர், அப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்க? ஒண்ணு இல்லாத வீட்டுல இருந்து நம்ம பையனுக்கு பொண்ணு எடுக்கணும்னு சொல்றீங்களா? கோபமாக கத்தினார். ஏண்டி இப்படி கத்துற? அதுக்கு என்ன இப்ப? என்னால இதை ஏத்துக்க முடியாதுங்க. ஏன் முடியாது? நாளைக்கு நாலு பேர் என்ன பேசுவாங்க? என்னால எப்படி வெளியே தலை காட்ட முடியும்? சரி, அதை விடுங்க. நம்ம பையன் முதல்ல ஒத்துக்கிடவே மாட்டான். அவனால எப்படிங்க நம்ம தகுதிக்கு கீழே இருக்கிற ஒரு பொண்ணை பொண்டாட்டியை ஏத்துக்கிட முடியும்னு சொல்லுங்க. இங்க பாருடி, நானும் போனா போகுது பேசக்கூடாதுன்னு தான் நினைச்சேன். ஆனா இப்ப பேசுற நிலைமைக்கு நான் கொண்டு வந்துட்டேன். அப்படி என்னங்க நினைச்சீங்க? உன்னை கல்யாணம் பண்ணும்போது நானும் என் அப்பா அம்மாவும் நீ இப்ப சொன்னையே அதை பத்தி யோசிச்சிருந்தா இந்த நேரம் நீ இந்த வீட்டுக்கு மருமகளா வந்திருப்பியாடி? இப்படி எல்லாத்தையும் ஆட்டி படைச்சு ஆள முடியுமா சொல்லு? என்ன நாங்க தகுதி இல்லாதவங்கன்னு சொல்லி குத்தி காட்டுறீங்களா? அப்ப எதுக்கு என்ன கட்டிக்கிட்டீங்க? நல்ல குணமா பொண்ணா இருக்கான்னு தான் கட்டி வச்சாங்க. இங்க பாரு, அப்போ என் அப்பா அம்மா என்ன தகுதி ஒரு மருமக கிட்ட இருக்கணும்னு எதிர்பார்த்தாங்களோ அதே தான் நானும் என் பையனுக்கு எதிர்பார்க்கிறேன். ஆனா நீ கல்யாணத்தை காரணம் வச்சு உன் சொத்துக்களை அதிகரிக்கவே நினைக்கிற. இது நல்லதில்ல. இப்ப நான் என்ன பண்ண கெட்டது? பொண்டாட்டி புள்ள மறந்துட்டு ஊர் வேலைன்னு போன நீங்க பண்ணது மட்டும் நல்லது, அப்படித்தானே? ஆமாடி, அப்படித்தான். இங்க பாரு, இப்ப சொல்ற கேட்டுக்கோ. வர அடுத்த முகூர்த்தத்துல உன் அண்ணன் மக இளையமதிக்கும் என் பையனுக்கும் நிச்சயதார்த்தம். என் பையன்கிட்ட இதை பத்தி எப்படி பேசணும்னு எனக்கு தெரியும்டி. நீ ஏதாவது தடுக்க நினைச்சா அப்புறம் பொண்டாட்டின்னு கூடி பார்க்க மாட்டேன். கோபமாக கத்தி விட்டு வெளியேறினார். அவளை பத்து மாசம் சுமந்து பெத்தவ, அதை மறந்துடாதீங்க. நீ அதை மட்டும் தான் செஞ்சு அவளை படிக்க வச்சு இவ்வளவு பெரிய மனுஷனை வளர்த்ததுன்னா என்ன வளர்த்தீங்க? அவனை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? அவன் பண்ற கேடு கெட்ட வேலை எல்லாம் எனக்கு தெரியும். அவன் இப்ப குடிகாரனா இருக்கானா அதுக்கு காரணமே நீ தாண்டி. பிள்ளைக்கு புத்திமதி சொல்லி வளர்ப்பேன்னு பார்த்தா தொட்டில் கட்டி அதை ஆட்டிலே வச்சிருக்க. அதை ஆடிக்கிட்டு தான் இருக்கான். இருக்கட்டும், இன்னைக்கு அவனுக்கு இப்போ அந்த பண்ணை வீட்டுல தானே இருக்கான். கோபமாக மனைவியுடன் கத்தி விட்டு வீட்டினை விட்டு வெளியேறினார் பரமசிவம். தன் கணவன் செல்லவே, போங்க போங்க, நீங்க என்ன பண்ண நினைச்சாலும் என்ன மீறி ஒன்னும் நடக்காது. என் மகனுக்கு ராணி செல்வம் புகழ் அந்தஸ்து படைச்ச ஒரு பொண்ணை நீங்க சொன்ன அதே முகூர்த்தத்துல நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். ஆக்ரோஷத்துடன் கூறியவாறு படுக்கையில் அமர்ந்தார். அதே நேரம் இங்கே பண்ணை வீட்டில் தனியனும் விஜயனும் அமர்ந்து வீட்டில் நடந்த பிரச்சனையை தெரியாது மது அறிந்து கொண்டிருந்தனர். டிரைவர் காரினை எடுக்க பண்ணை வீட்டில் வந்து இறங்கிய பரமசிவம் உள்ளே தன் மகன், என் மச்சாண்டா நீ, நீ போதண்டா எனக்கு, போதையில் உளறிக் கொண்டிருக்கும் வார்த்தை வெளியே கேட்கவே கோபத்துடன் வீட்டிற்குள் நுழைந்தார். அந்த அறையே அலங்கோலமாக, அதுவும் இதற்கு முன் அருந்திய மதுபாட்டில்கள் பல கிடக்க நாட்டம் குடலை பிரட்ட, டேய் விஜயா அனல் தெறிக்க கத்தினார்.
யாரது? வெளியில் சொருக சோஃபாவில் படுத்து கொண்டிருந்தவன் சத்தம் கேட்டு நிமிர்ந்து தன் தந்தையை கண்டான். டேடி டேடி ஓமை டேடி. தலையை இருபுறமும் சிறு குழந்தை போல் ஆட்டிக்கொண்டு தட்டு தடுமாறி எழுந்து அவரின் அருகில் வர தனியனோ எழ முடியாது தோற்றுக் கொண்டிருந்தான். விஜயன் அருகில் வந்த அடுத்த நொடி அவனின் கன்னம் எரிய அதனை கூட உள்வாங்கிக் கொள்ளாது போதையில் இருந்தான். இங்க பாருலே, நீ பண்றது ரொம்ப தப்புடா கத்த. நெவர் my dad, எனக்கு தெரியாம நீயும் தானே குடிக்கிற, என்னடா சொன்ன என்ற ஒரு மறுபடியும் கன்னத்தில் அறைய இந்த முறை தடுமாறி விஜயன் கீழே விழ விழப்போனான். இளைய மாப்பிள என்றவாறு தடுமாறிக்கொண்டு கீழே விழுந்தவனைக் கண்டு தாங்கினான் தனியன். யோ, நீ எப்படியா என் மாப்பிள மேல கை வைப்ப கேட்டவாறு தனியன் அவரின் அருகே வர அவனின் கன்னத்தையும் பதம் பார்த்தார். சத்தம் அதிகரிக்கவே வெளியே நின்றிருந்த டிரைவர் உள்ளே வர, ஐயா எதுவும் பிரச்சனையா கேட்டவனின் பார்வையோ தன் ஐயாவின் முன்னிருந்த தனியனின் மீது இருந்து, இவன் அப்பன் அதான் அந்த ராஜேந்திரன் வர சொல்லி கூட்டிட்டு போக சொல்லு, இதுக்கு முன் அதுக்கு முன்னாடி இவனை முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே தள்ளு, என்ன தைரியம் இருந்தா ஏன் காசிலே குடிச்சிட்டு என்னையே அடிக்க வருவான். ஆக்ரோஷத்தில் தனியனை கண்டு பரமசிவம் கத்தினார். ஏய், என்ன மீறி என் மச்சான் மேல நீ கை வச்சிருவியா? தள்ளாடி எழுந்து கொண்டு டிரைவரை கண்டு கேட்டான் விஜயன். இங்க பாரு விஜயா, உன் சகவாசம் சரியில்லை சொல்லிப்புட்டேன். இன்னும் ரெண்டு வாரத்துல உனக்கு கல்யாணம், இதெல்லாம் விட்டுட்டு அதையும் மீறி நீ குடிச்சேன்னு வையி, என் சொத்துல ஒரு பைசா கூட உனக்கும் உன் ஆத்தாளுக்கும் கிடையாது சொல்லிட்டேன். யோ, யார கேட்டியா நீ எனக்கு கல்யாணம் பண்ண முடிவு பண்ணுன? எனக்கு என் நித்திலா மட்டும் போதும், உன் சொத்தும் வேண்டாம் ஒன்னும் வேண்டாம் என்க. அதை கேட்ட பரமசிவத்துக்கோ உச்சந்தலையில் இடியே விழுந்தது போல் உணர்ந்தார். என்னலே சொன்ன இப்ப? அதிர்ச்சியுடன் கேட்க, என் மச்சான் தங்கச்சி அவ போதும், எனக்கு வேற ஒன்னும் வேண்டாம் என்க. நிற்க முடியாமல் பரமசிவம் தள்ளாட வேகமாய் வந்து தாங்கினான் அங்கிருந்த டிரைவர். ஐயா என்னாச்சு? பதறிக்கொண்டு கேட்க, என் மக மனசுல இப்படி ஒரு எண்ணம் இருக்குன்னு எனக்கு தெரியாம போச்சே ஐயா. எல்லாத்துக்கும் இந்த தனிய பையன்தாயா காரணமா இருப்பான். ஓசில காலம் முழுக்க சரக்கடிக்கத்தான் அவன் தங்கச்சி மேல ஆசையை வளர்க்க வச்சிருப்பான். இவனை எதையோ புலம்பிக் கொண்டிருந்த தனையனின் மீது டிரைவர் கை வைக்க வர அவரை தடுத்தார் பரமசிவம். வேண்டாம் விடு கந்தா, இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது. என் மகன் சொன்னது உண்மையான முதல்ல நான் கண்டுபிடிக்கணும். காலையில பாத்துக்கலாம், வா போகலாம் என்றவர் இதற்கு மேல் ஒன்றும் செய்யாமல் தன் மகன் கூறியதை நினைத்து கொண்டு அப்படியே இருவரையும் விட்டுவிட்டு வெளியேறினார். விஜயன் போதையில் கூறிய இந்த வார்த்தையே பலரின் மனங்களை காயப்படுத்தி இன்று நித்திலா படும் பெருந்துயரத்திற்கு முக்கியமான ஒன்றாக இருந்தது. நன்றி.